Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கத்திரிக்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கத்திரிக்காய் கிரேவிக்கான மசாலா வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய பெரிய பல் பூண்டு, அது ஒரு 4 பல் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல், நான் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதுவும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். அடுத்ததாக 2 பழமான தக்காளியாக இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வறுத்த வேர்க்கடலை, அது வறுத்த வேர்க்கடலைன்றதுனால தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இது வந்து கத்திரிக்காய் வதக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். நல்லா பூச்சி கத்திரிக்காய் இல்லாமல் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொஞ்சம் கலர் மாறணும் கத்திரிக்காய், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு, கலர் நல்லா மாறி வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இப்போ நல்லாவே வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ இது நல்லா வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோடவே சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடணும். அடுத்ததாக புளி கரைச்சல் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்ச அந்த மிக்சி ஜாரையும் கழுவி இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து அதிகமான எண்ணெய் சேர்க்கலை. எண்ணெய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா திக்கான கிரேவியாக வரணும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இப்போ லேசாக இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது வந்து நீங்கள் சாதத்தோட மட்டும் இல்லை, சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்து சாப்பிடும்போது.
கத்திரிக்காய் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரே சைட் டிஷ்ஷாக போயிடும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.